ஏன் என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை? ஏன் என் குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை? ஏன் என் குடும்பத்தில் எல்லாமே தடையா மாறுது? என் குடும்பத்தில் கொஞ்சம் கூட என்னால் மேலே எழும்ப முடியல. இந்த ஆவிக்குரிய சிந்தை இல்லை, மன விருப்பம், மனசுல என்ன படுதோ அதை செய்தர்றோம். ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணி தேவ சித்தமா, இது வசனப்படி சரியா, அல்லது எனக்குள்ள இருக்கிற மாம்சத்துக்குரிய சுவாபம், நான் இன்னும் மனம் திரும்ப வேண்டிய காரியம் உணர்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. மாம்சத்துக்குரிய யார் தெரியுங்களா? மாம்சத்துக்குரியவன் அப்படின்னா அவன் பேச்சு, நடக்க, வாழ்க்கை முறை, பழக்க வழக்கம் எல்லாமே இந்த வேத சத்தியத்துக்கு முரண்பாடாகவே இருக்கும். அவன் தான் மாம்சத்துக்குரியவன். எவ்வளோ வசனம் கேட்டாலும் அன்பா பேச தெரியாது, எவ்வளோ வசனம் கேட்டாலும் உண்மையை பேச தெரியாது, எவ்வளோ வசனம் கேட்டாலும் வாழ்க்கையில தாறுமாறு, கெட்ட பழக்கம், கெட்ட சுவாபம், மனம் திரும்பாமலேயே இருக்கிற அவன் தான் மாம்சத்துக்குரியவன். இது கர்த்தருக்கு அருவருப்புங்கிற சிந்தை இல்லாம துணிகரமா பாவம் செய்யறோம்னா அந்த பாவத்தின் நிமித்தம் நாம எவ்வளவு கடினப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு வந்தாலும் அந்த பாவம் கொண்டு வந்த பிரயாசங்களை ஒண்ணுமில்லாமல் ஆக்கிடும். குடும்ப சமாதானத்துக்கு எவ்வளவு நம்ம போராடினாலும், நம்ம எதிர்காலத்துக்கு எவ்வளவு போராடினாலும், பிள்ளைங்க வாழ்க்கை எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் மனம் திரும்பாம இருக்கிறது மாம்சத்துக்குரிய காரியம் இருக்கு பார்த்தீங்களா? நம்ம குடும்பத்தை சமாதானமே வாழ விடாது, நம்ம பிள்ளைகளை வாழ விடாது. நாம மனம் திரும்பி ஆவிக்குள்ள மாறும் பொழுது தான் ஜீவியம் சமாதானத்தை பார்க்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை நீங்க வாழ்க்கையில நான் சமாதானம் இல்லாம இருக்கிறேன், எவ்வளவோ பிரயாசப்படுறேன், ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, ஒரு பக்கம் பொருளாதார நெருக்கடி, ஒரு பக்கம் கடன் பிரச்சனை, ஒரு பக்கம் குடும்பத்துல பிரிவினை, ஒரு பக்கம் பிள்ளைங்க வாழ்க்கையில போராட்டம், நிம்மதி இல்லாம நான் வாழ்றேன். உங்களை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. மாம்சத்துக்குரிய காரியம் இன்னும் உங்களுக்குள்ள என்ன இருக்கு? ஆவிக்குரிய சிந்தையில ஆவிக்குரிய வாழ்க்கை வளராம ஜீரோவா இருந்துகிட்டு நீங்க மாம்சத்துக்குரிய வாழ்க்கையில இருப்பீங்கன்னா இன்னைக்கு மனம் திரும்பி ஆண்டவரே என் ஜீவியத்தை மாற்றுங்கப்பா. ஆண்டவர் எப்படிப்பட்ட மனுஷன் மாற்ற முடியுங்க? 3.5 வருஷம் இஸ்ரேல் தேசத்துல பஞ்சம். ஆண்டவர் சொல்றாரு, எலியாவை பார்த்து எங்க போய் உட்காரு? கேரீத் ஆற்றண்டையில உட்காந்துருன்ட்டாரு. உனக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு வந்துருன்ட்டாரு. அது வெஜிடேரியன்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பாடு, 2 வேளையும் நான்வெஜ் தான், அப்பமும் இறைச்சியும். இதை கொண்டு வர சர்வர் யாரு? இந்த காக்கா வந்து சாதாரணமாக என்ன சொல்லுவோம்? திருட்டு காக்கான்னு தான் சொல்லுவோம் இல்லை? மைனா வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோம், கிளியை வளர்க்குறோம், எல்லாத்தையும் கூண்டுகளை வச்சு அழகை பழக்கப்படுத்தி எல்லாத்தையும் வளர்த்துறோம். ஆனால் காக்காவை என்ன செய்ய முடியாது, வச்சு வளர்த்த முடியாது. ஏன்னா அது அடுத்தவன்றது எதை பறிக்கலான்னு பார்க்கிற பொல்லாத சுவாபம் உள்ளது திருட்டு காக்கா. ஆனா அந்த காக்கா கத்தர் கையில வந்தோடனே பாருங்களேன், தேசமே பஞ்சம். ஆனா அப்பமும் இறைச்சியும் செய்யப்படுற ஒரு இடம் இருக்குதுன்னா அது ஒண்ணு பணக்கார வீடா இருக்கணும், இல்ல அரண்மனையா இருக்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல எலியாவுக்கான சாப்பாடுலாம் ரெடி. காக்கா கூட்டத்துக்கு கத்த சொல்றாரு, அங்கிருந்து எடுத்துக்கொண்டு போய் யார்ட்ட கொடுக்கணும்? வாயில தான் கவிட்டு போகுது, எல்லாம் எடுத்துட்டு போகுது. காலில் ரெண்டை பிடிச்சிட்டு வாயில பிடிச்சிட்டு பறந்து கொண்டு போகுது. அதை ஒண்ணுத்தையும் என்ன செய்யல, சாப்பிடல. அது கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு பாதி சாப்பிட்டுட்டு பாதியெல்லாம் கொண்டு போ, மொத்தத்தை கொண்டு யார்ட்ட கொடுத்துட்டு வருது? அதோடைய மாம்ச சுவாபத்தையே கர்த்தர் ஆவிக்குரிய சுவாபமா என்ன செய்துட்டாரு? ஒரு காக்காவையே கர்த்தரால மாற்ற முடியும்னா நம்மையும் மாற்ற அவரால. நாம் செய்ய வேண்டியது ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணிச்ச, ஆண்டவரே என் சுபாவத்தை மாற்றுங்க, என் ஜீவியத்தை மாற்றுங்க, நான் இனிமேல் எதை செஞ்சாலும் ஆவிக்குரிய சிந்தையோட என் ஜீவியத்தை நான் ஆராய்ஞ்சு பார்த்து ஜெபித்து உமக்கு பிரியமானதா என்பதை நான் ஆராய்ந்து பார்க்க எனக்கு உதவி செய்யும். அல்லேலூயா. இன்னிலிருந்து செய்து பாருங்களேன். ஒவ்வொரு சின்ன சின்ன காரியமும், ஒரு சின்ன சின்ன காரியமும் நீங்க ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தேவசித்தத்தை அறிந்து செஞ்சு பாருங்க. உங்க லைஃப்ல ஒரு பெரிய சேஞ்சஸ் வருங்க. உங்க பொருளாதாரம் மாறும், உங்க குடும்ப சூழ்நிலை மாறும், உங்க குடும்ப உறவுகளுடைய தன்மைகள் மாறும், உங்க குடும்ப வாழ்க்கையே மகிமையாய் மாறிவிடும். அல்லேலூயா.